ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஒரு பூண்டு குழம்பு வச்சுருந்தேங்க. காரக்குழம்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதோட ரெசிபி தான் இது. அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் பூண்டுங்க. சின்ன வெங்காயத்தை வந்து அரியில் அப்படியே சின்ன சின்னதான சின்ன வெங்காயம் ரொம்ப குட்டி வெங்காயத்தெல்லாம் தொளிச்சு வச்சுருந்தேன். அது போக ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் ஒரு புளி கொஞ்சம் த ஊற வச்சுருக்கேங்க. அது போக ஒரு அஞ்சு தக்காளி, குட்டி தக்காளியாக இருக்குங்காட்டி ஒரு அஞ்சு தக்காளி நல்லா அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ என்னென்ன போடுறேன்னு பார்த்துக்கலாங்க. ஒரு பேன் வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். முடிஞ்ச வரைக்கும் க காரக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு வெந்தயம் போட்டேனுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கடுகு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா கழுகி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டேன். சின்ன வெங்காயம் பூண்டு வணங்குற ஸ்டேஜில் கொஞ்சம் ம மஞ்சத்தூளும் எண்ணெயிலேயே மிளகாத்தூளும் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டேன். இப்போ இது நல்லா வணங்கி வர டைமில் தேவையான அந்த அரிஞ்சு வச்சுருந்த தக்காளியும் போட்டுட்டேனுங்க. ஒரு தக்காளி எக்ஸ்ட்ரா தான் இருந்துச்சு, சரி அதையும் போட்டுடலான்னு போட்டுட்டேன். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான கல்லுப்பு போட்டணுங்க. இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வணங்கிருச்சு. தோலெல்லாம் தக்காளி தோல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டேனுங்க. இந்த ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான மல்லித்தூள் ரெண்டு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் சின்ன ஸ்பூன் தான் இது, அதனால் வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டிருந்தேனுங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டேன். நம்ம புளி வந்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா அந்த புளியும் நல்லா கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், இது கூட வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் போட்டேன். இதுவும் போட்டு நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டேங்க. கூடவே வந்து கொஞ்சம் ஜீரகம் போட்டேன். உப்பு இருக்கா கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மூடி வச்சிட்டேன். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு வந்து தேவையான பதத்தில் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து இது ரெண்டு நேரத்துக்கு, காலையில் அவருக்கு டிஃபன் கொடுத்து விடணும் லஞ்சுக்கு, அது போக காலையிலையும் சாப்பிட்ணும். அதனால் இந்த இந்த ஸ்டேஜில் போ குழம்போட கண்டிஸ்டன் இது போதும்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டேனுங்க.
மல்லித்தழை போட்டுட்டேன். இதுதான் வந்து நம்மளோட பூண்டு கா காரக்குழம்பு, சின்ன வெங்காயம் பூண்டு போட்ட காரக்குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. காக்கா குருவிங்களுக்கும் நான் சாப்பாடு எடுத்து வச்சிட்டேனுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸுக்கு சூப்பராக இருக்குங்க. அது போக இந்த குழம்பு நல்லா சுண்ட வச்சிட்டோம்னா சுண்ட வச்சு சாப்பிட்டா இன்னும் அதை விட டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து அப்பளம் வறுத்திருந்தேன். இன்றைக்கி இதுதான் வந்து நம்ம கார குழம்போட ஸ்பெஷலுங்க. இந்த நம்ம காக்கா குருவிங்களுக்கும் சாப்பாடு வச்சுட்டேன். நம்ம ரெகுலர் காக்காங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.